Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் வீட்டு கார்டனில் இருக்கிற செடிகள் பற்றி மரங்கள் பற்றி பார்க்கலாம். இது கத்தாழை, இதுக்கு அடுத்து துளசி, இது இட்லி பூ. இட்லி பூ செடியில் பூ பூத்துருக்கு. இது ஒரு குரோட்டன்ஸ் வகையை சார்ந்தது, அழகு செடிக்காக வச்சுருக்கோம். இதுவும் இட்லி பூவில் பிங்க் கலர், அது ரெட் கலர், இது பிங்க் கலர். இது வந்து திணை செடி. இந்த குருவிக்கு நம்ம திணை போட்டுட்டு மீதி இருக்க திணையை தூசியை நம்ம தூர போட்டதில் வளர்ந்த திணை செடி. பாருங்கள் எவ்வளோ அழகான திணை காய்ச்சிருக்குன்னு. திணை செடி இது. இதுவும் அழகு செடி தான். இது நித்திய கல்யாணி, இதுவும் அழகு செடி. இது ரெண்டும் அழகு செடி தான் எல்லாமே. இது கல்வாழை, இது ஒரு அழகு செடி. இது ஒரு கன்று வச்சாலே போதும், நமக்கு நிறைய வந்துடும். இந்த மாதிரி புஷ்ஷுன்னு வந்து நிற்கிது பாருங்கள். இது எல்லாமே வல்லாரை செடி நிற்கிது கீழே நிறையா. இது எல்லாமே ஹைப்ரிட் வல்லாரை. இது ஒரு குரோட்டன்ஸ், பிங்க் கலரில் இருக்கும். இதோட இலைகள் வர்றப்ப பிங்க் வித் பர்பிளில் வரும். இந்த கொடி வந்து இந்த வெத்தலை மாதிரி இருக்கிற கொடி வந்து திப்பிலி. இது வந்து திப்பிலி கொடி. இது ஒரு குரோட்டன்ஸ், இதுவும் அழகு செடிக்காக வைக்க தான். மழை நேரங்கிறதுனால கீழே மழையில் மடங்கி இருக்குது. இது ஒரு அழகு செடி. இது என்ன அப்படின்னா ஓமவல்லி இல்லைன்னா கற்பூரவல்லி சொல்லுவாங்க, அந்த செடி தான் இது. ஓமவல்லியில் ரொம்ப நல்லது சளிக்கு. இது எல்லாமே அழகு செடி வகையை சார்ந்தது தான். நிறைய அழகு செடி தான் இருக்கும். இது மணி பிளான்ட் இருக்குது. அடுத்து இதுலேயும் கொஞ்சம் துளசிலாம் நிற்கிது. இது வந்து ரெயின் லில்லி, மழை நேரம் பூக்கும்ல அந்த லில்லியில் பிங்க் கலரில் உள்ளது, பிங்க் கலர் லில்லி. இங்கேயும் 2-3 துளசி நிற்கிது. இது துளசி செடி. இது வந்து மிளகாய் செடி. காலையில் தான் மிளகாய் பறித்தோம். இதை வீடியோ லாஸ்ட்டில் நான் போட்டிருக்கேன் பாருங்கள். இது கத்திரிக்காய் செடி, இப்போ தான் விதை போட்டிருக்கு. இது வந்து ரோஸ்மேரி சொல்லுவாங்க அந்த செடி. இது ஒரு கொடி வகையை சார்ந்தது. இங்கேயும் ஒரு இட்லி பூ செடி நிற்கிது, சின்ன செடி. நித்திய கல்யாணி நிற்கிது. உள்ளே உள்ள நிறைய திணைகள் நிறையா இருக்குது. இந்த நித்திய கல்யாணி வெள்ளை கலர் நித்திய கல்யாணி. இதுவுமே ஒரு அழகு செடிக்குள்ளே தான். இதுவும் கொடி மாதிரி வளரக்கூடியது. இதுவும் ஒரு அழகு செடி தான். இது தாத்தா பூ செடி. இது வந்து அம்மான் பச்சரிசின்னு சொல்கிற காட்டு செடியில் உள்ளது. இது வந்து அம்மான் பச்சரிசி செடி.
இது உள்ளே வெத்தலை கொடியும் நிற்கிது. இது வெத்தலை. வெத்தலை வந்து கொடியாக தான் வளரும். இந்த மாதிரி இந்த செடி கூடயே இந்த கொடி கூட அதுவும் சேர்ந்து வளர்ந்துருக்கு. இது ஒரு காட்டு செடி. இது வந்து மூங்கில். இது செவ்வந்தி செடி. இது பக்கத்தில் 2 செவ்வந்தி செடி இருக்குது தொட்டியில். இது வந்து ரம்பை சொல்லுவாங்க அந்த செடி. பிரியாணிக்கெலாம் போடுவாங்க இந்த இலையை, ரம்பை சொல்லுவாங்க. இது ரோஸ் செடி. மழை நேரம் இன்னும் பூ பூக்கலை. இது வந்து ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீ, அழகு கிறிஸ்மஸ்க்காக வைப்பாங்க அந்த ட்ரீ. இதுவுமே அழகு செடி தான். எல்லாமே குரோட்டன்ஸ் தான் நிறைய அழகு செடி இருக்கும். இது மருதாணி செடி. இதுவும் அழகு செடி, எல்லோ கலரில் பூ பூக்கிறது. இது வந்து பாக்கு செடி, இப்போ தான் வச்சுருக்கு. அப்புறம் கருவேப்பிலை மரமாக நிற்கிது. இது எல்லாமே கருவேப்பிலை தான். இது கருவேப்பிலை மரம், கருவேப்பிலை கண்ணாக இருக்குது நிறையா பக்கத்தில். அடுத்து அது பக்கத்துலேயே நமக்கு செம்பருத்தி பூச்செடியும் நிற்கிது. இது எல்லாமே செம்பருத்தி பூச்செடி, பூ பூத்துருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது குரோட்டன்ஸ் வகையை சார்ந்தது தான். இதுவும் ஒரு வகையான குரோட்டன்ஸ் தான். ஒரு கன்று வச்சாலே நமக்கு நிறைய வந்துடும். இது வந்து குரோட்டன் செடி கூட சேர்ந்தது தான். அடுத்து பார்க்க போகிறது இது அங்கே பாப்பில் பார்த்த அதே அழகு செடி தான். இது டெய்லியாக சொல்லுவாங்க அந்த செடி. இது சுண்டவத்த செடி, சுண்டைக்காய்க்குள்ளது. சுண்டைக்காய் காய்ச்சிருக்கு. பச்சையாக இருக்கிற சுண்டைக்காயில் நமக்கு நிறைய சத்து இருக்கும். நம்ம காய வச்சுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வாழை மரம், வாழைக்காய் வாழை கொலை விட்டுருக்கு. இது ஏர்த்த மரம். இது கனகாம்பரம் பூச்செடி. அது பக்கத்துலேயே 2 வாழைக்கன்றும் நிற்கிது. அது உள்ளுக்கே இந்த கனகாம்பரம் நிற்கிது. அடுத்து உள்ளுக்கே தென்னை மரம் நிற்கிது. தென்னை மரம், சப்போட்டா மரம் நிற்கிது. இது எல்லாமே ரோஸ் செடி, சீத்தா மரம். இது வந்து மணத்தக்காளி செடி. மணத்தக்காளி கீரை இதில் பறிக்கலாம் நம்ம. மணத்தக்காளி, குட்டி தக்காளி சொல்லுவாங்களா, குட்டியாக கருப்பு கலரில் இருக்கும். இதுதான் மணத்தக்காளி கீரை. இது ரொம்ப நல்லது, வயிற்று புண்ணு ஆற்றக்கூடியது. இது தென்னை மரம்.
இன்னும் காய் எதுவும் காய்க்கலை, இனிமேல் தான் காய்க்கும். அது உள்ள மாமரம் நிற்கிது, அது பக்கத்தில் இன்னொரு தென்னை மரமும் நிற்கிது. இது சப்போட்டா மரம். சப்போட்டாவில் காய் காய்ச்சிருக்கு, இன்னும் நல்லா விளையலை, இப்போ தான் காய் காய்ச்சிருக்கு. பாருங்கள், சப்போட்டா இன்னும் நல்லா பெரிய காயாக ஆகும். ஆனதுக்கப்புறம் நம்ம பறிச்சிக்கலாம். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எலுமிச்சை மரம் நிற்கிது. எலுமிச்சை பார்க்கலாம். 2 எலுமிச்சை கன்று நிற்கிது. அதில் ரெண்டு ரெண்டு காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். எலுமிச்சங்காய் இது. இன்னொரு காயும் கிடக்கு இதில். இதே மாதிரி இன்னொரு கன்று இருக்குது, அதுலேயும் காய் காய்ச்சிருக்கு. இது வந்து நெல்லிக்காய், அரி நெல்லிக்காய் செடி, இன்னும் காய் காய்க்கலை. அது பக்கத்தில் 2 மாமரம் நிற்கிது. எல்லாமே கிட்ட கிட்ட நிற்கிது. அது பக்கத்தில் இன்னொரு எலுமிச்சை மரம் நிற்கிது பாருங்கள். இதில் எலுமிச்சங்காய் 2 காய் காய்ச்சிருக்கு. உள்ளே ஒரு எலுமிச்சம்பழம் கீழே விழுந்து கிடக்கு. இது கொய்யா கன்று இப்போ தான் வச்சிருக்கு. இந்த தொட்டியில் இருக்கிறது என்ன அப்படின்னா பிரண்டை. பிரண்டை செடி இது. பிரண்டை சாப்பிடுறது ரொம்ப நல்லது. முட்டு வலி பிரச்சனைக்கு பிரண்டை ரொம்ப நல்லது. பிரண்டை செடி, பிரண்டை கொடி இது. இது அந்த லில்லியில் ஒயிட் கலர் லில்லி. இது வந்து பலாமரம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் காய்ச்சிருக்கு. பலாக்காய் இப்போ தான் காய்ச்சிருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் வீட்டில் உள்ள செடி மரங்கள். மிளகாய் மட்டும் இன்னும் காமிக்கலை. மிளகாய் இன்றைக்கி காலையில் பறிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தோம், அதில் உள்ள வீடியோவை இதில் எடிட் பண்ணியாச்சு. இதுதான் மிளகாய். மிளகாய் வீட்டில் உள்ளது தான் காய்ச்சது. அவ்வளோதான். இவ்வளோதான் எங்கள் வீட்டில் உள்ள செடிகள் மற்றும் மரங்கள். Thank you.